ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நீ எதிர்நோக்கிய மன நிம்மதியும் மன சாந்தியும் நிச்சயம் இந்நாளில் கிடைக்கும். உன் வாழ்க்கை மிக சந்தோஷமாக இருக்க போகின்றது. என் குழந்தையான நீ என்னை நினைத்து கொண்டிருக்கும் பொழுது உன் துயரத்தை போக்குவது உன் தந்தையான என் கடமை. மிக விரைவில் நீ நினைத்தது எல்லாம் நடக்கப் போகின்றது. கவலைப்படாமல் இரு. நான் உன்னிடம் வந்திருக்கின்றேன். என் கரங்களை இறுக்கமாக பிடித்துக்கொள். உன்னை விட்டு ஒரு பொழுதும் நான் விலக மாட்டேன். என் பிள்ளைகள் கவலைப்படும் பொழுது அதை நிவர்த்தி செய்ய வேண்டியது என் கடமை. மழை வருவதற்கு முன்னால் மேகம் கருப்பாய் சூழ்கிறது அல்லவா? அதே போல் இருள் இருக்கும் இடத்தில் ஒரு சின்ன வெளிச்சமும் இருக்கும். அது மெல்ல மெல்ல படர்ந்து பெரிய வெளிச்சமாய் மாறும் நேரம் இது. உன் வாழ்க்கையில் சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் ஒட்டுமொத்த வெளிச்சத்தையும் நான் தரப்போகின்றேன். நிச்சயம் உன் வாழ்க்கையில் உனக்கென ஒரு இடத்தை நிலையாய் விருட்சமாய் உருவெடுக்கும் காலத்தை நீ நெருங்கிவிட்டாய். என்னை நம்புகிறாய் அல்லவா? என் வார்த்தைகளை வேத வாக்காய் நினைத்து செவிகளில் நீ கேட்கின்றாய் அல்லவா? அப்படி என்றால் முதலில் உன்னை நம்பு. உனக்குள் தான் என் ஒலி கேட்கின்றது என்றும் செயல்புரிய வைப்பேன் என்று நம்பு. அவ நம்பிக்கையை உண்டாக்கும் எந்த செய்திக்கும் தடங்கல்களுக்கும் எந்த பேச்சுக்கும் உன் மனம் இடம் தர வேண்டாம். அனைத்தையும் செய்கின்ற நான் இருக்கும் பொழுது எல்லாம் விரைவில் சுபமாக நடக்கும் என்று நம்பு. நான் அனைத்தையும் உனக்காக செய்து கொண்டு இருக்கிறேன் குழந்தையே. கவலைப்படாமல் சந்தோஷமாக இரு. உனக்குள் இருக்கும் ஆசையின் வேகத்தை விட முயற்சியின் வேகம் அதிகமாக இருந்தால் உன் வாழ்க்கையில் நீ வெற்றி பெறுவாய். உன் மனசாட்சிக்கு சரி என்று தோன்றுவதை தயக்கமின்றி துணிவுடன் செய். வேறு எவரையும் கண்டு அச்சம் கொள்ள தேவையில்லை. துணிவு உன்னை உழைப்பால் உயர வைக்கும். பணிவு உன்னை பிறர் மனதில் உயர வைக்கும். உன்னை வேண்டாம் என்று போனவர்களை நினைத்து ஒரு மணி நேரம் கூட வருந்தக்கூடாது. ஆனால் அவர்கள் ஒவ்வொரு நொடியும் வருந்த வேண்டும். அவர்கள் முன் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். ஆனால் நீ அவர்களை ஒரு பொழுதும் மறக்க கூடாது. அப்படி நீ மறந்தால் வாழ்வில் வெற்றி பெற முடியாது. குழந்தையே, இதை நீ நினைவில் வைத்துக்கொள். நிச்சயம் வெற்றி பெறுவாய். அன்பிற்காக ஏங்குபவரின் இதயத்தில் சுயநலம் இருக்காது. இவர்கள் தெய்வத்தை தேடி செல்ல தேவையில்லை. தெய்வங்களே இவர்களை தேடி பின்தொடரும். 1000 தடவை சரியாக செய்திருந்தாலும் ஒரு தவறை வைத்து எடை போடுவது மனிதனின் இயல்பு. வலியின்றி சிரிக்கும் சிரிப்பிற்கும் வழியின்றி சிரிக்கும் சிரிப்பிற்கு அர்த்தங்கள் ஆயிரம் உண்டு. வலிகளை சுமந்து வழி தேடும் பயணம்தான் வாழ்க்கை. சோர்வடைந்து விடாதே. வாழ்க்கை நீ எதிர்பார்க்காத நேரத்தில்தான் பல ஆச்சரியங்களை கொண்டு வரும். உன்னை நோக்கி வருவதை நேசி, உன்னை விட்டுச் செல்வதை ஒருபொழுதும் யாசிக்காதே. புரிதல் இல்லாமல் இருப்பவர்களிடத்தில் உன் அன்பை நீ ஒருபொழுதும் நிரூபிக்க தேவையில்லை. வாழ்க்கையில் யாரையும் ஏமாற்றி ஜெயிக்க கூடாது. ஆனால் ஏமாற்றியவர்களை நீ ஜெயிக்காமல் விடக்கூடாது. எந்த நிலையில் வந்தாலும் நீ வந்த நிலையை மறந்து விடாதே. இறை நினைப்பும் கடின உழைப்பும் உன் ஆயுதமானால் வெற்றி உன் வசமாகும். அன்பு குழந்தையே, தன்னிடம் உள்ளதை இல்லை என்று சொல்லாதே. கர்ணன் கொடுப்பதால் தான் அந்த இறைவனே அவனிடம் வந்து கையேந்தி நின்றதை மறந்து விடாதே. என் நிலையிலும் நீ யாருக்கும் தாழ்ந்தவன் அல்ல. எப்பொழுதும் உன்னை நீ உயர்ந்த இடத்திலேயே வைத்திரு. சூரியன் உதிக்கும் பொழுதும் மறையும் பொழுதும் ரசிக்கும் உலகம் உச்சிக்கு வந்தால் திட்டி தீர்க்கும். சூரியனை மட்டுமல்ல, மனிதனின் வளர்ச்சியையும் கூட. இந்த சமூகம் இப்படித்தான் பார்க்கிறது. அன்பானவர்களுக்காக நீ இறங்கி போவதும் தவறில்லை. அன்பு இல்லாதவர்களிடம் விலகி போவதும் தவறில்லை. எந்த வடிவத்தை கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்ளும் நீ நீரை போல் எந்த சூழ்நிலையிலும் வாழ பழகி கொண்டால் உன் வாழ்க்கை சிறக்கும். மானிடர்கள் காட்டும் வழியில் காலமானது பயணிக்காது. காலம் காட்டும் வழியில்தான் மானிடர்கள் பயணிக்க வேண்டும். உன் மனம் உடைக்கப்படும் ஒவ்வொரு தருணமும் நீ செதுக்கப்படுகின்றாய். அதனால் வலிகளுக்கு நன்றி கூறி பழகிக்கொள். புன்னகையுடன் அதை ஏற்றுக்கொள். கெட்டவனுக்கு கூட நன்மை செய், அது தவறில்லை. உன் கவலைகளை ஆண்டவனிடம் மட்டும் சொல்லிவிடு. ஏனெனில் அவன்தான் யாரிடமும் சொல்லி சந்தோஷப்பட மாட்டான். தானாக கனியாத பழத்தை தடியால் அடித்து கனிய வைக்க முடியாது. அதே போல் உன்னை பிடிக்காதவர்களிடத்திலும் நீ எதிர்பார்க்கும் அன்பும் அப்படித்தான். நீ நீயாக இருந்து உன்னை நேசிப்பவர்களை நேசி. யார் வேண்டுமானாலும் குலத்தை கலங்கடிக்க முடியும். கலங்கிய குலத்தை தெளிய வைக்க அந்த குலத்தால் மட்டும்தான் முடியும். உன் மனமும் அப்படித்தான். கலங்கிய மனதை தெளிய வைக்க உன்னால் மட்டும்தான் முடியும் என்பதை புரிந்து கொள். நீ ஓடவும் கூடாது, ஒதுங்கவும் கூடாது, புலம்பவும் கூடாது. தர்மத்தின் பக்கம் நீ, உன்னோடு நான். வாழ்க்கை என்னும் யுத்தத்தில் என் குழந்தையான நீ வெற்றி பெறுவாய். எழுந்திரு, போராடு. இது உன் வாழ்க்கை, நீதான் மாற்ற வேண்டும். உன் வாழ்வை உயர்த்தும் 7 நற்குணங்களை கூறுகிறேன் கேள். ஏழ்மையிலும் நேர்மை, கோபத்திலும் பொறுமை, தோல்வியிலும் விடாமுயற்சி, வறுமையிலும் உதவி செய்யும் மனம், துன்பத்திலும் துணிவு, செல்வத்திலும் எளிமை, பதவியிலும் பணிவு, இந்த 7 நற்குணங்களை வளர்த்து கொண்டால் இந்த உலகத்தில் உன்னை வெல்ல யாரும் இல்லை. குழந்தையே, என் நேரமும் உதடுகளில் புன்னகையோடு இரு. அது தருகின்ற நம்பிக்கையை வேறு எதனாலும் தர இயலாது. அழகிய காட்சியை ஒரு பொழுதும் தேடாதே. காணும் காட்சியை அழகாய் மாற்ற முயற்சி செய். வாழ்வானது அழகாகும். இல்லாதவன் சொல்லும் உண்மையை விட இருப்பவன் சொல்லும் பொய்க்கு சமுதாயத்தில் மதிப்பு அதிகம். உன்னை வெறுத்து ஒதுக்கியவர் முன் மண்டியிடாதே. தலை நிமிர்ந்து சொல், என்னை போல நேசிப்பவர் இனி உன் வாழ்வில் வரப்போவதில்லை என்று. கோபப்பட்டு வென்றுவிட்டாய் என்றால் உன் கோபம் பெரிதென்று அர்த்தமில்லை, அதை தாங்கிக் கொண்டவர்களின் பொறுமை பெரிதென்று அர்த்தம். மற்றவர்களுக்கு தீமை செய்யும் பொழுது நினைவில் கொள்ள வேண்டும், உனக்கான நாளைய துன்பத்தை இன்று நீ விதைத்துக் கொண்டிருக்கின்றாய் என்று. உறவுகளால் சொல்லக்கூடிய மிக பெரிய பொய், நான் உன்னை விட்டு விலக மாட்டேன் என்று. யாரையும் உன் தேவைக்காக பயன்படுத்திவிட்டு தேவை முடிந்த பின் தூக்கி எறிந்து விடாதே. ஏனெனில் உன் வாழ்க்கை இன்னும் முடியவில்லை. சிந்தித்து செயல்படு. இதுவும் கடந்து போகும் குழந்தையே. நான் அனைத்தையும் உனக்காக விரைவில் மாற்றுவேன். ஏமாற்றி விடுவேன் என்று நினைக்காதே. என்னிடம் பிரார்த்தனை செய்த பிறகும் பிரச்சனை தீரவில்லை என்றும் இருந்த பிரச்சனை அதிகமாகி விட்டது என்றும் அவசரப்பட்டு முடிவு செய்துவிட வேண்டாம். கால்களில் தைத்துவிட்ட முள்ளானது கடுமையான வேதனையை தரும். இரவு பகலாக உறங்குவதை கூட தடுக்கும். இதை அப்புறப்படுத்த வேண்டுமானால் வேறு ஒரு முல்லை கொண்டுதான் எடுக்க வேண்டும். அதுபோல் உன் அருகில் நான் இருந்து வழி நடத்தி பாதுகாப்பேன். நீ கவலைப்படாமல் இரு. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. நன்றி.